எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா. பகலெல்லாம் பாதுகாத்து இரவை காண செய்தாரே, அப்பாவுக்கு நன்றி சொல்லுவோமா? ஹல்லேலூயா. நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி நன்றி சொல்ல சொல்ல பாருங்க. ஹல்லேலூயா. அவர் நம்மோடு கூட இருப்பார். ஆமாம், பகலெல்லாம் என்னை பாதுகாத்தீரே, உமக்கு நன்றிப்பா. இரவை காண செய்தீரே, நன்றி. பகலெல்லாம் மேக ஸ்தம்பத்தினால மூடி இருந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த இரவில் அக்னி ஸ்தம்பத்தினால் எங்கள் குடும்பத்தை மூடி இருக்கிறீரே, உமக்கு நன்றி. நன்றி பாடல் தினமும் பாடு, நல்ல தேவன் வருவார் உன்னோடு. என்ன நடந்தாலும் நன்றி சொல்லிடு, தீமைகள் நன்மையாய் ஹல்லேலூயா மாறும் பாருங்க. நன்றி சொல்ல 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 அந்த தீமைகள் நன்மையாய் உங்களுக்கு மாறும். ஆமென். ஹல்லேலூயா. தீமைகளை நன்மையாக மாற்றினீர், துன்பங்களை இன்பமாக மாற்றினீர். நன்றி நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க. நீ நினைத்த காரியம் நடக்கவில்லை என்று கலங்காதே. உன்னை குறித்து என் திட்டம் பெரியது, நிச்சயம் வெற்றி உண்டு. கர்த்தர் உங்களை பார்த்தான் சொல்கிறார். சோர்ந்து போனீங்களோ, இந்த காரியம் நடக்கலையே. ஹல்லேலூயா. எத்தனை ஹல்லேலூயா பெண் வீட்டார் வந்து பார்க்குறாங்க, மாப்பிள்ளை வீட்டார் வந்து பார்க்குறாங்க, திருமணம் நடக்க மாட்டேங்குதே. ஹல்லேலூயா. என் பிள்ளைக்கு ஹல்லேலூயா குழந்தை இல்லையே, என் பிள்ளைக்கு வேலை இல்லையே, நான் நினைத்த காரியம் நடக்கலையே, சபலவரு கரவா புலம்பிக் கொண்டே இருக்கீங்களா? சோர்ந்து போகாதங்க. வெற்றி உங்களுக்கு உண்டு. கர்த்தர் உங்க மேல வச்ச திட்டம் பெரியது, அதை நிறைவேற்றி முடிப்பா. ஹல்லேலூயா. நம்ம போட்ட திட்டம் பாருங்க, அது நடக்காமல் போன உடனே மிகவும் சோர்ந்து, ஐயோ இப்படி நடக்கலையே, நான் இப்படி நினச்சேனே, இப்படி என் வாழ்க்கையில் இன்னும் ஒன்றுமே அற்புதம் நடக்க மாட்டேங்கன்னு சொல்லி கலங்கி நிற்கலாம். ஆனால் தேவன் உங்கள் மேலே ஒரு திட்டம் வச்சுருப்பாரு பாருங்க. ஏன்னா என் வாழ்க்கையில் ஒரு திட்டம் வச்சுருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் மேலே ஒரு திட்டம் வச்சுருந்ததுனால தான் பாருங்கள் நிறைய பாடுகள், துன்பங்கள், கஷ்டங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ எனக்கு தெரியல, இப்போ தான் நான் யோசித்து பார்க்கேன், என் தேவன் என் மேலே திட்டம் பெரியது. அப்போ அழுதேன், ஏன்பா இந்த பலவீனம், இந்த வறுமை ஏன் என்று சொல்லி அழுதேன். ஆனால் அவர் வச்ச திட்டம் பெரியது பாருங்க. ஹல்லேலூயா. எனக்கு ஊழியக்காரியாய் கர்த்தர் என்னை மாற்றினார். ஹல்லேலூயா. நான் பார்த்ததெல்லாம் பாருங்க, ஹல்லேலூயா. ஓஹோன்னு வாழணும், நல்ல பிஸ்னஸ் பண்ணணும், அது மத்தியில் ஊழியம் செய்யணும்னு நினச்சி அப்படி தான் நான் நினச்சேன். ஆனால் என் தேவன் போட்ட திட்டம் வேறு பாருங்கள். அவர் அழகாக நடத்தி கொண்டு இருக்கிறார். உங்களையும் கர்த்தர் நடத்துவா, அநேகருக்கு ஆசீர்வாதம் வைப்பார். நீங்கள் நினைத்துக்க நடக்கலன்னு சொல்லி சோர்ந்து போயிடாதங்க. ஹல்லேலூயா. 1 சாமுவேல் அந்த 1 அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது ஹல்லேலூயா, அன்னாளுக்கு குழந்தை இல்லை, பெனின்னாளுக்கு பாருங்க குழந்தை இருக்கு. ஹல்லேலூயா. அன்னால அவ கணவன் வந்து ரொம்ப சிநேகித்தார். 2 மனைவி, பெனின்னாள் அன்னாள். பெனின்னாளுக்கு குழந்தை இருக்கு, அன்னாளுக்கு குழந்தை இல்லை. ஹல்லேலூயா. பார்க்கும் பாருங்க 5 வசனத்தில் 1:5 அன்னாளை சிநேகித்தபடினால் அவளுக்கு ரெட்டிப்பான பங்கு கொடுப்பான், கர்த்தரோ அவள் கற்பத்தை அடைத்திருந்தார். எப்படி பாருங்க, இவளுக்கு குழந்தை இல்லை, 2 பங்கு கொடுப்பாராம் கணவன். அப்போ அந்த மூத்த மனைவியை விட இவளை ரொம்ப நேசித்திருக்காரு. ஹல்லேலூயா. அதனால கர்த்தர் நினைச்ச கற்பத்தை அடைச்சிருக்கானா. ஹல்லேலூயா. கற்பத்தை அடைச்சபடினால அவ சக்களத்தை என்ன செஞ்ச துக்கப்படும்படியாய் விசனப்படுத்துவாளாம். ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களுடைய காரியத்தை ஆமென் ஹல்லேலூயா நிறைவேற்றாதபடி, நீங்கள் நினைத்த காரியம் நடக்க முடியாதபடி, ஹல்லேலூயா, கர்த்தரே உங்களுக்கு அவருடைய திட்டம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி அது தடையாக இருக்கலாம், நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம். அண்ணா பாருங்க, அன்னாள் பாருங்க, ஹல்லேலூயா, அப்படியே கர்த்தர் விட்டாரா? ஆலயத்தில் போய் மனம் கசந்து அழுதாளாம். மனம் கசந்து அழுதா. கர்த்தர் நினைத்தருளினார். வெகு நேரம் ஜெபித்தாளாம். கர்த்தர் நினைத்தருளி அவளுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை கொடுத்தார். அந்த ஆண் குழந்தையை பாருங்க, தீர்க்கதரிசியாய் கொடுத்தாராம். ஒருவேளை அவளுக்கு அல்ல இல்லையா திருமணம் ஆன உடனே குழந்தை இருந்துச்சுன்னா, திருமணமாக ஆனது எனக்கு குழந்தை கிடைச்சதுன்னு அவ சொல்லியிருக்கலாம். ஆனால் பாருங்க, கர்த்தரே எனக்கு கொடுத்தார், கர்த்தரே எனக்கு செஞ்சார், நான் ஊழியத்துக்கு கொடுக்குறேன்னு சொல்லி ஆலயத்தில் போய் விட்டுட்டா பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு தாமதம் ஆகலாம், அந்த காரியத்தில் உங்களுக்கு அதிசயம் நடக்கும் பாருங்க. ஐயோ, இத்தனை வருஷமா எனக்கு குழந்தை, இத்தனை வருஷம் ஒரு வேலை இல்லையே, இத்தனை வருஷம் அந்த பாடு, இந்த கடன், இந்த வியாதியில தத்தளித்து கொண்டு இருக்கேன்னு கலங்கி நிற்கலாம். ஆனால் உங்களுக்கு திட்டம் வச்சிருக்கிறாரு பாருங்க. அல்ல, உடைக்கப்படும் நேரத்தில் எல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. அல்ல, உடைக்கப்படும் பொழுதெல்லாம் அவர் நம்மளை உருவாக்குவார் பாருங்க. நம்மளை உருவாக்குவார். என்னை அப்படிதான் உருவாக்குனார். உடைப்பார், உருவாக்குவார், அவருக்காக உருவாக்குவார், அவருடைய ஊழியத்தை செய்வதற்கு உருவாக்குவார். என்னைய உருவாக்கலைன்னு சொன்னால் எனக்கு ஒரு வசனமும் தெரியாது, செய்தி கொடுக்கவும் தெரியாது. அவர் என்னை உடைத்தா என்னை உருவாக்குனார் பாருங்க. அவருக்காக எப்படிக்கா நீங்கள் செய்தி கொடுக்கீங்க அப்படின்னு அவர் என்னை உருவாக்குனார், உடைச்சார், உருவாக்குனார்.
ஹல்லேலூயா. சும்மா லேசு உடைப்புல பாருங்க, எத்தனை உடைப்பு, எத்தனை பாடுகள், எத்தனை அவமானங்கள், எத்தனை வறுமை, தனிமை. அவர் உடைத்தார். உடைத்தது நல்லது. இன்னைக்கு அநேகருக்கு பிரயோஜனம் மாற்றிருக்கிறார். இன்னைக்கு உடைக்கப்படுறீங்களா? ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு ஹல்லேலூயா முந்தின ரசத்தை காட்டில் பிந்தின ரசம் சுவையாக இருந்துச்சான். யோபோடைய வாழ்க்கை முந்தின வாழ்க்கையிலும் பின்னிலைமை ஆசீர்வதித்தார், 2 மடங்கு ஆசீர்வதித்தாராம் பாருங்க. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் கூட நீ நடக்கலைன்னு சொல்லி, ஐயோ நான் திட்டம் போட்டேன், இதை செய்யணும், அதை செய்யணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், என் வாழ்க்கையில், பிள்ளையோட வாழ்க்கையில், குடும்பத்தில், என் வியாபாரத்தில் அதை பண்ணணும், இதை பண்ண நினச்சேன், ஒன்றுமே நடக்க மாட்டேன்னு சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கீங்களா? கர்த்தர் போட்ட திட்டம் நிறைவேறும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. குழந்தை கொடுத்தாரு பாருங்க, சாமுவேல் தீர்க்கதரிசியை கொடுத்துட்டாரு. ஹல்லேலூயா. அழுகை இல்லை பாருங்க. உடனே உடனே குழந்தை கொடுத்துருந்தா ஒரே நாள் என்னால் வேதனைப்பட்டுருக்கலாம், அவள் அழுதுகிட்டு இருந்திருக்கலாம். ஹல்லேலூயா. நாட்களில் பாருங்க, பிள்ளைலாம் பண்ணுற சேட்டையை பார்த்தா சிறு பிள்ளைகளே பாருங்க அவ்வளோ ஒரு சேட்டை பண்ணுது. ஹல்லேலூயா. பெற்றோருக்கு பிள்ளைகள் கோபத்தை உண்டாக்குறாங்க. பெற்றோர்கள் பாருங்க பிள்ளைகளை போட்டு அடி அடிக்கடி சூழலை தான் வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது பாருங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் கொடுத்த பிள்ளை பாருங்க, தீர்க்கதரிசியே கர்த்தர் மாற்றிட்டார். ஹல்லேலூயா. சாமுவேல் 2 அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது பாருங்க, சபலதர கத்தூர் ரிவிக்கரபா 3 அதிகாரத்தில் ஆண்டவர் கூப்பிடுறாரு பாருங்க. ஹல்லேலூயா. 3 அதிகாரம் ஹல்லேலூயா 4 வசனத்தில் கர்த்தர் சாமுவேலை கூப்பிட்டார். அதற்கு அவன் இதோ இருக்கிறேன் என்று சொல்லி ஏலியிடத்தில் ஓடி, இதோ இருக்கிறேன் என்னை கூப்பிட்டீரே என்றான். எவ்வளோ அழகான அற்புதம் பாருங்க, அற்புத குழந்தையை பாருங்க. கர்த்தர் கொடுத்தபடினால, ஹல்லேலூயா, பிந்தி கொடுத்ததுனால, ஒரு தீர்க்கதரிசியை கொடுத்ததுனால இவ்வளோ பெரிய சந்தோஷம். கர்த்தரே இடைப்பட்டார். ஹல்லேலூயா. அந்த 3 அதிகாரம் அடுத்தடுத்து வாசிக்கும் பொழுது சாமுவேல் வளர்ந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவர் தம்முடைய எல்லா வார்த்தைகளையும் ஒன்றாக தரையில் விழுந்து போக விடவில்லை. சாமுவேல் கர்த்தர் தீர்க்கதரிசி தான் என்று தான் முதல் பெயெர்செபா மட்டும் சகல இஸ்ரவேலருக்கும் விளங்கினது. ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, சாமுவேல் தீர்க்கதரிசியை கொடுத்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றினார். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கும் ஆமென் அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து ஹல்லேலூயா அநேகருக்கு உங்களை ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றுவார். நீங்கள் சோர்ந்து போகாதங்க, நீங்கள் சோர்ந்து போகாதங்க. உங்கள் திட்டம் நடக்கலைன்னு சொல்லி அழாதங்க, புலம்பாதங்க. உங்கள் மேலே ஒரு தேவ திட்டம் வச்சிருக்கிறார், உங்கள் குடும்பத்து மேலே ஒரு தேவ திட்டம் வச்சிருக்கிறார், அதை செய்து முடிப்பார். ஆமென். காரபா ஷபல தாரகா தூரி கரபா. இந்த வல்லமை இறங்கட்டுப்பா. இன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகள் அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா, அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. தேவ திட்டம் நடக்கணும், நான் என்ன பண்ணுவேன், சபலம் இருக்கிறப்பா, என் திட்டம் நடக்கலையே, அதை நினச்சேன் இதை நினச்சேன், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு நினச்சேன், ஒன்றுமே வாய்க்கலைன்னு சொல்லி புலம்புற நம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்யுங்க ஏசப்பா. உங்கள் திட்டம் நடக்கட்டும் ஏசப்பா, உங்கள் திட்டம் நடக்கட்டும். வல்லமை இறங்கட்டும் ராஜாங்க, வல்லமை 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 இறங்கட்டும். இந்த இரவு ஜெபத்தில் கலந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. நினைவு கூறும் தெய்வமே, நினைவு கூறுங்கப்பா. இன்று இரவு பிள்ளை நினைவு கூறுங்கப்பா. நன்றி ஏசப்பா, நினைவு கூறுங்க. அதிசயங்களை செய்யுங்கப்பா, அற்புதங்களை செய்யுங்க டேடி. அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. அன்னைக்கு சாமுவேல் தீர்க்கதரிசி கொடுத்தீங்களப்பா, இன்னைக்கு குழந்தை இல்லாமல் அழுது கொண்டு பிள்ளைக்கு ஒரு தீர்க்கதரிசியை கொடுங்க ராஜா ஏசப்பா. நன்றி. வேலை இல்லாமல் அழுது கொண்டிருக்க பிள்ளைக்கு தகப்பனே ஆமென், அவங்க நினைத்த சம்பளத்தை விட அதிகமான சம்பளத்தை ஆமென் அல்லேலூயா கொடுக்கக்கூடிய வேலையை கொடுங்க ஏசப்பா. ஒவ்வொரு அதிகாரி கண்கள் தயவு கிடைக்க பண்ணுங்க ஏசப்பா. ஹல்லேலூயா. நன்றி ஏசப்பா. கடன் அடைக்க முடியலையே, இப்படி போட்டு இப்படி பண்ணி அப்படி பண்ணி இங்கே லோனை வாங்கி அதை பண்ணி அதை பண்ணி இதை செஞ்சு கடனை அடைக்கலான்னு திட்டம் போட்டேனே, அடைக்க முடியலன்னு சொல்லி புலம்புற பிள்ளைக்கு என் தேவன் போட்ட திட்டம் நடக்கட்டும் ஏசப்பா. குழியில விழுந்து விடாதபடி பிள்ளை தூக்கி எடுத்துருங்க ஏசப்பா. ஆமே, வியாதி சுகமாகும் நினைச்சேனே, இன்னும் சுகமாகலன்னு சொல்லி புலம்புறாங்கப்பா. ஏசப்பா நீங்க தூக்கி எடுத்துருங்கப்பா. ஹல்லேலூயா. ரீவாக்கர வஷபால பாரி, என்ன குழியா இருந்தாலும் இன்னைக்கு இந்த குழியில் இந்த பிள்ளை தூக்கி எடுத்துருங்கப்பா. ஹல்லே, தூக்கி விட யாரும் இல்லைன்னு சொல்லி புலம்புற பிள்ளைகளுக்கு என் தேவன் உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. தண்ணீர் இல்லாத குளிர் கிடக்கிற உம்முடைய பிள்ளைகளை உடன்படிக்கை ரத்தத்தினால விடுதலை பண்ணுங்கப்பா. அக்கினி இறங்கட்டும், வெற்றி நிச்சயம், விடுதலை உண்டு. குமார விடுதலை ஆக்கலாம், மெய்யாய் விடுதலை ஆவீர்கள். சத்தியத்தை அறிவு, சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். ரிக்காரா பூஷபல பதிக்கர் கலங்கி கொண்டிருக்கிறாங்க, அழுது கொண்டிருக்கிறாங்கப்பா. நீங்க அற்புதங்களை செய்யுங்கப்பா, நீங்க அற்புதங்களை செய்யுங்க. ரிபா லபா ரபா ஷபா லதா ரகா தூ ரிகரபா. அல்ல, வான பூமி ஒளிந்து போன வார்த்தைகள் ஒளிந்து போகாது. அற்புதம் நடக்கட்டும் ஐயா, அதிசயம் நடக்கட்டும் ஏசப்பா. நன்றி நன்றி. வல்லம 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 இறங்கட்டும் ஏசப்பா. தூக்கலாம கஷ்டப்படுற பிள்ளைக்கு தூக்கத்தை கொடுங்கப்பா, சமாதானம் கொடுங்கப்பா. பிள்ளைகள் கீழ்ப்படியட்டும். சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, படிப்பை ஆசீர்வதிங்க, வாலி பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வீட்டுக்கு விரோதம் போராட வானமரத்தில் பொல்லாத சேலம் எரியட்டும் ஏசப்பா. அந்தகார வல்லமைகள், மந்திரவாதங்கள், பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சிகளை எரிஞ்சு போகட்டும். உடைய அக்கினி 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 இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ராஜா. இந்த குடும்பத்தில் உள்ளாவுங்க, உள்ளாவுங்க, உள்ளாவுங்க. நீங்க ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக ஏசப்பா. கண்ணீரை துடைங்கப்பா. யாருப்பா அந்த கண்ணீரை துடைப்பா? அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுங்கப்பா உங்க பிள்ளைகளை ஏசப்பா. இந்த மாதம் ஒரு அற்புதங்களை செய்யுங்கப்பா. இந்த நாள் ஒரு அற்புதங்களை செய்யுங்க ஏசப்பா. ஓ, ஒரு சபையில் அக்னி இறங்கட்டும், தேசத்தில் அக்னி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். நீர் காண்கிற தேவனப்பா, நீ விசாரிக்கிற தேவன்.
ரிபா லபா ரபா ஷபா லதா ரிகா தூ ரிபி கரபா. நன்றி, நன்றி, நன்றி. அக்கினி, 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 அக்கினி இறங்கட்டும் ராஜா. உம்முடைய வல்லமை இறங்கட்டும். எல்லா இருளும் வெளியேறி போகட்டும். குழப்பங்கள் வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். சண்டை சச்சரவு ஒழியட்டும் இயேசுவின் நாமத்தினால். வீட்டில் சமாதானம் பெருக்கெடுத்து ஓடட்டும். சந்தோஷம் பெருக்கெடுத்து ஓடட்டும். எல்லா சுகத்தை கொடுங்க இயேசுவே. சமாதான புற வீட்டில் உலா, ஒவ்வொரு ரூமுக்குள்ளே உலாவுங்கப்பா. அதிசயங்களை காண பண்ணுங்க. அக்கினி, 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 வல்லம, வல்லம, வல்லம இறங்கட்டும் இயேசப்பா. வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். ரீ வாக்கரபா ஷபல பரிக்கரபா. ஹல்லேலூயா. காலதாமதமானாலும் கூட என் தேவனே அதிசயங்களை செய்கிற தேவனப்பா, அற்புதங்களை செய்கிற தேவன், அதிசயங்களை செய்யும், அற்புதங்களை செய்யும். உம் நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்துவீராக ராஜா. உம் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. ரீ கபரப ஷபல தர கத்தூர் கரபா. நீர் காண்கிற தேவன், நீ விசாரிக்கிற தேவனப்பா. நீ அப்படியே நீ செய்கிறதுக்காக நன்றி. எல்லா துதி கன மகிமை உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.